சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது தட்டாம்பூச்சி சித்தர். ஜலதாள ஜால யோகத்தில் வல்லவரான அம்மாவாசை சித்தரின் வழிவந்த சித்தர் இவர். இவருடைய தலைக்கு மேலே இரவு பகலாக தட்டான் பூச்சிகள் எப்போதும் வேகமாக பறந்து சுற்றி வந்த காரணத்தினால் இச்சித்தருக்கு தட்டாம்பூச்சி சித்தர் என்ற பெயர் வந்திருக்கிறது. அது சரி, ஜலதாள ஜால யோகம் என்றால் என்ன? நீரிலோ புல்வெளிகளிலோ அல்லது மெல்லிய மணலிலோ தட்டாம்பூச்சி போன்று காற்றில் பறந்து விரிந்த நிலையில் எழுந்து எழுந்து கற்கும் யோகம் அது. கற்பதற்கு மிகவும் கடினமாக இருக்கும் இந்த யோகத்தை பயில்வதற்கு பிராணாயாமா சக்திகள் கொண்ட நெஞ்சுதரம் வேண்டும். தென்னை மரம், பனை மரத்திலிருந்து நீரில் மணலில் குதித்து பழகுவதற்குத்தான் ஜலதாள ஜால யோகம் என்று பெயர். இச்சித்தரின் நடையும் யோக முறையும் மிகவும் விரைவாக இருப்பினும் மிக துல்லியமாக, ஆரவாரம் ஏதுமின்றி, தவறுகள் ஏதுமின்றி மிகவும் சுத்தமாக இருக்கும். இந்த குணங்கள் இவருக்குள் நிறைந்திருக்க காரணம் இவர் கற்று வந்த தட்டாம்பூஜ்யம் என்னும் யோகம்தான். பூஜ்ஜியத்திற்கும் தட்டாம்பூச்சியின் பிறப்பு நிலை கணிதத்திற்கும் தொடர்பு உண்டு. அது மட்டுமல்ல, தட்டாம்பூச்சியினால் தனது மெல்லிய இறக்கைகளுடன் காகைகள் பறக்கும் உயரத்தையும் தாண்டி பறக்கக்கூடிய யோக பூஷண திறன் உண்டு என்பதை எடுத்துரைத்தவர் இவர். அருணாச்சலத்து திருக்கோயிலுக்கான அபிஷேக நீர் தீர்த்தத்தை திருவண்ணாமலையின் திருமஞ்சனத் தெருவு வழியாக யானையின் மீது வைத்து தினமும் குடத்தில் கொண்டு வரும் இச்சித்தர் தம் கையில் உள்ள பெரிய தீர்த்த குடத்தோடு கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த யானை மீது இருந்து தாவி குதித்து ஏறுவதும் இறங்குவதையும் கண்டு மக்கள் கூட்டம் மட்டுமல்ல, அவரை சுமந்து வரும் யானையே திகைத்து மிரண்டு போகும். தட்டாம்பூச்சிகள் பறப்பதை பார்த்து கொண்டிருப்பதும் தூரிய சக்தி தியானத்திற்குள் ஒன்றாகும் என்பதை இச்சித்தர் அனைவருக்கும் கற்பித்து வந்தார். திருவண்ணாமலையில் ரமண மகரிஷி ஆழ்ந்த தியான நிலை கொண்ட ஏகமுக தரிசனம் போன்ற இடங்களுள் தட்டாம்பாளம் என்னும் பகுதியும் ஒன்று.
இந்த தட்டாம்பாலம் பகுதியில் தட்டாம்பூச்சிகள் இரவில் தம் இறக்கைகளில் பிரகாசமான ஒளி தோன்ற ஒரே இடத்தில் நிலைத்து பறந்து கொண்டிருக்கும். இதற்கு விசலயோக மார்த்தண்ட நிலை என்று பெயர். அதாவது இந்த இடத்தில் விரைந்து பறக்கும் தட்டாம்பூச்சி திடீரென்று அடுத்த வினாடியே ஒரே இடத்தில் நிலைத்து நின்று பறக்கும் அற்புத காட்சி இது. வெளி உலகிலே காணும் பொருள்களை எல்லாம் கண்டறிந்து அவற்றை சூத்திரமாக உரைப்பவர்கள் விஞ்ஞானிகள். இந்த விஞ்ஞானம் அறிவியலை அடிப்படையாக கொண்டது. உள் உலகத்திலே தோன்றும் உணர்வுகளை எல்லாம் கண்டறிந்து அவற்றை சாத்திரமாக வடித்து கொடுப்பவர்கள் மெய்ஞானிகள், அதாவது சித்தர்கள். இந்த கூற்றை உண்மை என்பதை நிரூபிப்பது போல் புவியீர்ப்பு விசை, நியூட்டன் விதிகள் போன்ற விதிகளை எல்லாம் சுத்தமாய் உடைத்து யோக மெய்ஞானத்தை புலப்படுத்தும் தட்டாம்பூச்சியின் அற்புத யோக சுடர் இயக்கங்களை எல்லாம் தட்டாம்பூச்சி சித்தர் விளக்கி கற்பித்து காட்டுவார். உடல், மனம், உயிர் என்னும் மூன்றும் திருவண்ணாமலையில்தான் ஐக்கியமாகும் என்பதை ஒரு சிறிதும் ஐயமின்றி ஊடகமாக விளக்கிடுவார். இவர் வாழ்ந்த காலத்தில் திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் முன்னூற்றி அறுபது தீர்த்தங்கள் இருந்தன. அவற்றை ஒன்று கூட நாடாமல் இருக்கும் சாதகப் பறவை கூட்டத்தை ஒவ்வொரு தீர்த்தத்திற்கும் கூட்டிச் சென்று மேக தேவதைகள் அந்த தீர்த்தங்களிலிருந்து நீரை எடுத்துச் சென்று மேகங்களின் தாகத்தை தீர்ப்பதை நேரில் காட்டி அன்றிலிருந்து அந்த சாதகப் பறவைகள் மேக தீர்த்தங் துளியோடு அந்த அண்ணாமலை தீர்த்தங்கள் ஒவ்வொன்றிலிருந்தும் நீரை பருக வைக்கும் யோக ஆற்றல் பெற்றிருந்தார். இந்த சாதகப் பறவை பற்றி செய்தி ஒன்று உண்டு. மறைந்து போன இவை மறுபடியும் இக்கலிகாலத்தில் வர இருப்பதை சூட்சமமாக உணர்ந்திருப்பவர் ஸ்ரீ ஸ்ரீ இடியப்ப சித்தரின் ஆத்மசீடராகிய குருமங்கள கந்தர்வ ஸ்ரீ வெங்கடராமன் அவர்கள். இந்த பறவை மழை நீர் துளிகளை மட்டும்தான் நேரடியாக பருகும். வேறு எந்த உணவையும் உண்ணாது, எந்த மர நிழலிலும் தங்காது. காரணம், மரமானது மழை நீர் மட்டுமின்றி மற்ற நீரிலும் வளர்கின்ற காரணத்தினால்தான். பிரம்மாவின் அஷ்டமா சித்திகளின் மொத்த உரு படைப்பு இந்த தட்டாம்பூச்சி படைப்பு.
முதன் முதலில் பிரம்மா இந்த தட்டாம்பூச்சியை படைத்த இடங்களுள் ஒன்றுதான் தஞ்சாவூர் அருகே உள்ள கருத்தாட்டங்குடி. எவ்வளவு வேகமாய் பறந்தாலும் கண்ணிமைக்கும் நேரத்தில் மிக விரைவில் தாம் பறக்கும் திசையை திருப்பக்கூடிய யோக சக்தியை கொண்டது இந்த தட்டாம்பூச்சி. இவைகள் மெல்லிய சரகு போன்ற மெல்லிய ரேகைகளுடன் காக்கை, கிளி, புறா போன்ற பறவைகளின் உயரத்திற்கு இணையாக பறக்கும் அதிசயம் உடையவை. துவாபர யுகத்துக்கு முந்தைய காலத்தில் வாழ்ந்த சாதகப் பறவை மாதத்தில் ஒரு நாள் தட்டாம்பூச்சி சித்தரை தரிசித்து செல்ல வருகையில் இச்சித்தர் மழையை வரவழைத்து மழை துளிகளை உண்ண செய்வார். அதற்கு தன் தலைக்கு மேல் பறக்கும் தட்டாம்பூச்சியை ஆதாரமாக கொண்டு பல ஆன்ம விளக்கங்களை இவர் அளிப்பார். வெகு வேகமாக இவர் நடந்து செல்லும் போது கூடவே அந்த தட்டாம்பூச்சிகளும் இவருடைய நடைக்கு ஈடு கொடுத்து பறந்து செல்வதும் அந்த சாதகப் பறவையும் அவர் கூடவே பறந்து செல்வதும் பார்க்க கண்கொள்ளா காட்சியாகும். அஷ்டதிக்கு பாலகர்களும் அண்ணாமலையில்தான் தோன்றுகின்றனர் என்கிற தெய்வீக ரகசியத்தை தெரியப்படுத்தியவரும் இந்த தட்டாம்பூச்சி சித்தர்தான். இவர் மாத சிவராத்திரி தினங்களில் ஸ்தூல சூக்ஷ்ம வடிவங்களில் கிரிவலம் வருவதை நமக்கு உணர வைப்பதே இந்த தட்டாம்பூச்சிகள்தான். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.